Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், அப்பப்போ ஏதாவது நியூஸ் வந்துட்டே இருக்கும் இல்லையா? இப்போ 17th senior national kabaddi championship நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 4 நாள் ஈவெண்ட்டு. நாங்கள் நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ரைட், சில இடத்துல டெலிகாஸ்ட் வருது, சில இதில் வரல. நான் பார்த்த வரைக்கும் இப்போ தமிழ்நாடு வர்சஸ் பாண்டிச்சேரி மேட்ச் இப்போ தான் முடிஞ்சது. த்ராஷ்ட் அப்படி தான் சொல்லணும். தமிழ்நாடு 38-29 ஜெயிச்சிட்டாங்க. இப்போ தான் முடிஞ்சுது அந்த மேட்ச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மேட்ச் முடிஞ்சது. அதை டக்குன்னு ப்ரீஃபாக ஸ்கோர் சொல்லிடுறேன். மகாராஷ்டிரா பீட் குஜராத் 48-31. அது மகாராஷ்டிராவில் வந்து அஸ்லம் இனாம்தார்லாம் இருக்கார், அவர் தான் கேப்டன். ஆனால் அவங்களுக்கு ஆகாஷ் ஷெண்டே 16 ரைடு பாயிண்ட் எடுத்தார். So one sided match 48-31. And இன்னொரு மேட்ச்சில் வந்து சண்டிகர் வந்து தெலுங்கானாட்ட ஜெயிச்சிட்டாங்க 48-37. விஷால் சாலா இருந்தார் சண்டிகரில். அண்ட் பள்ளி மல்லிகண்ணன்ற ஒரு 13 ரைடு பாயிண்ட் எடுத்தார். இதை பற்றின டீட்டெயிலாக நம்ம பொறுமையாக பேசுவோம். ரைட், தமிழ்நாட்டுக்கு வருவோம். உங்களுக்கு தெரியும், மொத்தம் 30 டீம் இந்த இதில் காம்படிஷனில் 8 குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. Top 2 will go to play இது குவார்டர் ஃபைனல். போக போக பார்ப்போம். நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங் 7 ஒன்று போட்டிருந்தேன். தமிழ்நாடு கிட்டத்தட்ட அதேபடி தான் இருந்தாங்க பிளேயர்ஸ் எல்லாம். அஜித் குமார் ஆகட்டும், இன்னும் அபிஷேக், முத்துவேல் பாண்டியன், நாகமணி, அல்லு சதீஷ், இவங்க எல்லாமே கான்ஸ்டண்ட்டாக விளையாடிட்டு இருந்தாங்க இந்த மேட்ச்சில். ரொம்ப நல்லது. ஆஃப் டைமில் 26-12, அங்கே 14 பாயிண்ட் லீடு. மேட்ச் முடியும் போது 9 பாயிண்ட் லீடு தான். ஏன்னா ஒரு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க தமிழ்நாடு டீம். ஆமாம், ஆச்சரியமாக இருந்தது ஆல் அவுட் ஆகும்போது. லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங். நிறைய ரைடு வந்து அல்லூர் சதீஷ் தான் எடுத்திருந்தார். சதீஷ் டீட்டெயிலாக இண்டிவிஜுவல் ஸ்கோர்லாம் இன்னும் எனக்கு கிடைக்கல. அதெல்லாம் பொறுமையாக நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். அவசர அவசரமாக அந்த சொல்லணுமே, உங்களுக்கு அப்டேட் பண்ணுமேன்னு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அஜித் குமார் ரெகுலராக ரைடு எடுத்திருந்தார். ஹரிஹரன் சுதன் ஆகட்டும், அபிஷேக் அவர் டிஃபென்ஸு நல்லா பண்ணிட்டு இருந்தார். டிஃபென்ஸு டேஷ் பண்ணுறதுலாம். முத்துவேல் பாண்டியன் அவரும் ரைடு நல்லா எடுத்தார். நாகமணி ஆல்சோ சூப்பர் டேக்கிள்லாம் வர ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போ 12 பாயிண்ட்ஸ் லீடில் வேறு இருந்தோம் நம்ம. ஒரு ஸ்டேஜில் 30-18. அப்போ தான் நமக்கு சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் ரெண்டு வாட்டி டைம் அவுட் வேறு எடுத்தாங்க தமிழ்நாடு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வெளியில். சப்ஸ்டியூட் நிறைய யூஸ் பண்ணாங்க. அண்ட் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் தான் பண்ணாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு சுஜித் சாகர்ன்றவரும் விக்னேஷ் முருகேசன்றவங்க தான் ரெண்டு பேரும் அடிக்கடி நிறைய ரைடு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அண்ட் ஒரு வாட்டி சுஜித் வந்து அபிஷேக் அவுட் பண்ணிட்டார். ஒரு மேன் மட்டும் தான் இருந்தார், அவுட் பண்ணார் அவர். அப்போ தான் தமிழ்நாடு ஆல் அவுட் ஆகிட்டாங்க 33-25. அப்போ 8 பாயிண்ட் தான் லீடு. என்ன வேணால் ஆயிருக்கலாம். இன்னொரு ஆல் அவுட்டோ இன்னும் கடகடன்னு அவுட் ஆயிருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், 4-5 பாயிண்ட் லீடெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, எப்போன்னா டக்குன்னு மாறும். பட் தமிழ்நாடு தமிழ்நாடு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, அத்தனை பேரும் பிகேஎல் விளாண்டவங்க, யுவா kabaddi சீரீஸ் விளாண்டாங்க. பாண்டிச்சேரி டீமை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள் யார் யார் சூப்பர் பிளேயர்னு. நான் இப்போ பார்த்த வரைக்கும் சுஜித் சாகர், விக்னேஷ் தான், முருகேசன் நிறையா ரைடு எடுத்துகிட்டு இருந்தாங்க. டிஃபென்ஸ் நல்லா நல்லா தான் இருந்தது. இல்லைன்னா அவங்க நிறைய பாயிண்ட் எடுத்திருப்பாங்க. உங்களை 38லேயே கண்ட்ரோல் பண்ணாங்க பாருங்கள். வேறு சண்டிகர் 48 பாயிண்ட் எடுத்தாங்க தெலுங்கானாக்கு எதிராக. மகாராஷ்டிராவும் 48 பாயிண்ட் எடுத்தாங்க குஜராத்துக்கு எதிராக. பட் நம்மளால் 38 தான் எடுக்க முடிஞ்சுது தமிழ்நாடு டீம்னால. That means எதிர் டீமோட இதுவும் ஸ்ட்ராங்குன்னு அர்த்தம். இந்த 4 பேர் இவங்க ஜார்க்கண்டு, பாண்டிச்சேரி, ராஜஸ்தான், தமிழ்நாடு தான். இப்போ இன்னும் ஒரு 1 ஹவர் கழிச்சு ஜார்க்கண்ட் கூட மேட்ச். இந்த நாலில் ரெண்டு பேர் தான் குவாலிஃபை ஆவாங்க நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு. தமிழ்நாடு ஆல்ரெடி குவாலிஃபை இல்லை, ஒரு பாயிண்ட், ஒரு மேட்ச் ஜெயிச்சாச்சு. இன்னும் ஒரு மேட்ச் ஜெயிச்சா குவாலிஃபைடு தான். ஜார்க்கண்ட் மேட்சை பற்றி நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இது இல்லாமல் ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. நாலு மேட்ச் வர காட்டுறாங்களா, பின்னாடி ஒரு மேட்ச் நடக்குது, முன்னாடி ஒரு மேட்ச் நடக்குது. ஸோ எது ஃபார்வர்டு பார்க்கறதுன்னு சரியாகவே தெரியல. பட் இருந்தாலும் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டீட்டெயில் எடுத்துன்னு வந்துட்டேன். As of now first Tamil Nadu all out ஆகும்போது 33-25, 8 பாயிண்ட் தான் லீடு. பட் நவரதில் அப்படியே கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணுறது, இந்த லாஸ்ட் மொமெண்ட் நடக்கும் இல்லையா, அதெல்லாம் 38-7, 9 பாயிண்டில் நம்ம ஜெயிச்சிட்டோம். பார்க்கலாம் போக போக என்ன ஆகுதுன்னு. இன்னும் யார் யார் விளையாட வர போகிறாங்கன்னு அடுத்த மேட்ச்சில் மேபி டிஃப்ரெண்ட் டீமாக இருக்கலாம். ரெண்டு மூணு டைம் அவுட் எடுக்கும்போது டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க, ரெஃப்ரி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் இப்போதைக்கு நான் அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.